அன்பானவர்களே, குடும்பத்திலே வருகிற போராட்டங்கள் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. அருமையான ஈசாக்குடைய பிள்ளைகளை பாருங்களேன். யாக்கோபு தேவனுக்கும் தாய் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்தவர். ஏசா எல்லா விதத்திலையும் வெளி உலகத்தில் தேவனுக்கும் பிரியமா இல்லை, தாய் தகப்பனுக்கும் கீழ்ப்படியலை. அன்றைக்கே அவங்களுக்கு அந்த நிலைமை. ஆனாலும் அவர்களுக்குரிய செய்கைக்கு பலனை ஆண்டவர் கட்டளையிட்டார்ல, கொடுத்தார்ல. இன்றளவும் யாக்கோபின் சந்ததியை தேவன் ஆசீர்வைத்து பராமரித்து வருகிறார். ஏசாவின் சந்ததியோ உலகத்தின் காரியத்திலே மூழ்கி மூழ்கி இருக்கிற ஒரு நிலைமையும் உண்டு. இந்த நாளிலும் கர்த்தருடைய நாமத்தை நம்பி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நாம் குடும்பத்திற்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்று போராடுகிற உங்களை வாழ்க்கைக்கான பலனை கர்த்தர் நிச்சயமாக கட்டளையிடுவார். ஏனென்றால் சங்கீதம் 62:12, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறீர். அவனவன் செய்கைக்கு தக்க பலன் உண்டுங்க. உங்களுடைய வீட்டில் குடும்பத்துக்காக எல்லாரும் நலமாக இருக்க கடினமாக வேலை செய்து உழைத்து முன்னேறுகிற உங்களுடைய வாழ்க்கையின் பலன் நிச்சயமாய் யாக்கோபின் சந்ததியைப் போல இருக்கும். ஏனோ தானோ இருந்து விட்டு ஊரெல்லாம் பேரெல்லாம் அடிபட்டுக்கிட்டு குடும்பத்தையே அவமானப்படுத்துகிறவங்களும் உங்கள் வீட்டில் இருக்கலாம். அவங்கள கண்டு நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க. செய்கைக்கு தக்க பலன் ஒரு நாள் வரும்போது தன்னை போல எல்லாரும் மனம் திரும்புவாங்க. கர்த்தருக்குள்ளே மட்டும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு எப்பொழுதும் போல் உங்கள் வேலையை நீங்கள் செய்து கொண்டே இருங்க. ஜெபத்தை விடாதிருங்கள், சபை கூடுதலை விடாதிருங்கள். செய்கைக்கு தக்க பலன் நிச்சயமாய் உங்களுக்கு வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.